இது வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே வந்து நாங்கள் கொடுக்குறோம். இது வெறும் 100 ருபீஸ் சொல்றாரு. வியாபாரம் பார்க்குறாரு, 100 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. ஸோ 100 ரூபாங்கிறது இது ஒர்த்தான பொருள் தான், ஒர்த்தபுளாக தான் இருக்கு. ஏன்னா இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு நீங்கள் பிளாஸ்டிக் கடையில் போய் கேட்டிங்கன்னா ஒரு 200 ருபீஸ் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. மொத்தம் வந்து ஒரு பாக்ஸு, மொத்தம் வந்து 3 பாக்ஸ் வச்சிருக்கிறாரு, 100 ருபீஸ் சொல்கிறாரு. வணக்கம். சும்மா ஜஸ்ட் ஒரு ப்ரோக்ராமுக்காக இப்படியே வந்தோம். ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்து ஒரு வியாபார நோக்கத்துக்காக இப்படி வந்துட்டு நிழலில் நின்றுக்கிட்டு இருந்தார். ஸோ அவர்கிட்ட கொஞ்சம் பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக பேசணும்னா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம், அவங்களோட வியாபாரம் என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக அவரை நம்ம இப்போ வந்து பார்க்குறோம்.
என்ன பாவம் நீ கடை போட விட்ட? என்ன உன் இடத்துல எனக்கு பட்டா போட்டு கொடுத்தியா? இது வந்து பப்ளிக் ப்ராப்பர்ட்டி பையா. இங்கே கடை போடணும்னா நாங்க வந்து நகராட்சிக்கு காசு கட்டினா போதும்.
உங்களோட பேரை சொல்லுங்க நண்பர்.
பப்பு.
பப்பு. அவரோட பேர் வந்து பப்பு. எந்த மாநிலத்திலேருந்து வரீங்க? எந்த மாநிலம்?
ನೌಕ ಕೈಗಟ್ಟಿ ಸ್ಟೇಟ್
ஸ்டேட்?
உன்னைய பார்த்தா தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே. நீங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ வேற ஏதோ வேலைக்கு இங்க மைக்ரேட் ஆகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. என்ன விஷயம்?
நீ
ಮಧ್ಯ ಪ್ರದೇಶ್.
மத்திய பிரதேசம். இது எவ்வளோ நாளாக அந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
ಇದು
எவ்வளோ நாளாக பண்ணுறீங்க?
ಇದು 5 days.
இல்லை
7 பேர்.
எங்கே தங்கியிருக்கீங்க?
ಇದು ಕೈಗಟ್ಟಿ ತಿರುವಾಡನ.
திருவான்மையிலேருந்து. இந்த பொருள்லாம் எங்கே எடுக்கிறீங்க?
ಇದು ಬೆಂಗಳೂರು.
பெங்களூர்லேருந்து ஃபுல்லாக வேனில், லாரியில் எடுத்துட்டு ஒவ்வொரு ஏரியாவிலையும் பிஸ்னஸ் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
ಫುಲ್ ಲಾರಿ. ಬೆಳಗ್ಗೆ 6 மணி.
காலையில் 6 மணி. முடிக்கிறது 5 மணிக்கு.
ಬೆಳಗ್ಗೆ 5 மணி.
5 மணிக்கு முடிச்சிடுவீங்க. சாப்பாடுலாம்
சாப்பாடு சப்பாத்தி.
சப்பாத்தி நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்க?
ಹಾಂ
நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஒரு நாள் இது வந்து பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல இப்போ இது வந்து 100 ரூபாய் சொல்கிறீங்க.
ಹಾಂ ಹಾಂ 100 ರೂಪಾಯಿ.
இது 100 ரூபாய், 100 ரூபாய் சொல்கிறீங்க. இதே இது கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவர் வந்து பப்பு வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த பாக்ஸ் வந்து 1 2 3 4 4 பாக்ஸ் இருக்கு. இந்த 4 பாக்ஸோட ரேட்டு வந்து 100 ரூபாய் சொல்றாரு. இதே இது வந்து தேவகோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த நண்பர் மாதிரியே ஒருத்தர் வந்து வச்சிருந்தாரு. எவ்வளோன்னு விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா 150 ரூபா சொன்னார். 150 ரூபா. அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்து 150 ரூபாய்க்கு வந்து வியாபாரம் பார்க்குறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஸ்டேட்ல இருந்தே வந்திருக்கிறாரு. ஏரியாவில் வெயில்ல அலைஞ்சு வந்து என்ன பண்றாரு, வியாபாரம் பார்க்குறாரு, 100 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. ஸோ 100 ரூபாங்கிறது இது ஒர்த்தான பொருள் தான். ஆனால் இதை விட அவங்களுக்கு கம்மியாக கிடைக்கிறதுனால நம்மளுக்கு அந்த 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாருமே வாங்கி பயன்படுத்தலாம். நல்லா ஒர்த்தபுளாக தான் இருக்குது. எல்லாமே வந்து நல்லா ஒர்த்தபுளான பீஸு. இது ஆக்சுவலாக உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் இந்த பீஸ் வித்தா?
ಇದು 80 ರುಪೀಸ್.
80. இப்போ இந்த பீஸ் விற்றா அவருக்கு 20 ரூபா கிடைக்கும். அப்போ ஒரு நாளைக்கு 10 பீஸ் விற்றா தான் அவர் வந்து 200 ரூபா வந்து சம்பாதிக்கிறாரு. ப்ளஸ் வந்து இவரோட பெட்ரோல் செலவு இருக்குது, சாப்பாடு இதெல்லாம் போக ஏதோ அவங்க கிடைக்கிறதுனால தான் அதர் ஸ்டேட்லேருந்து வந்துட்டு இங்கே பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்க.
50 ரூபா.
இது 150, அது 100 ருபீஸ், அது 100 ருபீஸ், அது மொத்தம் 100 ருபீஸ், எல்லாமே 100.
ஆ ஆ ஆ ஆ 100.
50 ருபீஸ் இருக்கா?
ஆ 50 வச்சிருக்கீங்க.
50 இருக்கு.
ஆ
இது 50 இது மாதிரி.
50 ரூபா தான் இது.
ம்
இது எதுக்கு பயன்படுத்தலாம்?
ஆ
இது எதுக்கு பயன்படுத்தலாம்?
எதுக்கு?
என்ன பயன்படுத்தலாம் இதில்?
இது பாத்திர கீத்திர
இது எதுக்கு என்ன பயன்பாடு?
பாத்திர தண்ணிக்கு அங்கே.
தண்ணி வச்சுட்டு பாத்திரம் கழுவிக்கலாம், சப்பாத்தி மாவு பிணையலாம்.
ம் ஆ மா
ஒரு 5 பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலியில் சப்பாத்தி மாவு ரொட்டேட் பண்ணி என்ன பண்ணலாம், உருண்டையாக வந்து அடுக்கிக்கலாம். நல்லா தான் இருக்கு. Okay done. நண்பர்களே, இந்த வீடியோ ஏன் ஷேர் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நல்ல பொருள் வந்து தரமான பொருளாக தான் இருக்குது. இது வந்து ஒர்த்தபுளாக தான் இருக்குது. ஏன்னா இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு நீங்கள் பிளாஸ்டிக் கடையில் போய் கேட்டிங்கன்னா ஒரு 200 ருபீஸ் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. இவங்க ஏரியாவில் வந்து கொடுக்கறதுனால விலை தரம் வந்து வந்து கம்மியாகலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. அவங்க எல்லாம் அந்த கடை வாடகை எல்லாம் சேர்த்து கொடுக்குறதுனால 200 ரூபாய் சொல்லுவாங்க. இது மொத்தமாக கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சேர் பார்த்தீங்கன்னா சேர் எவ்வளோ சார்?
100
100 ரூபா. 100 ரூபா.
100 ரூபாய்
100 ரூபா வந்து நல்ல ஒர்த்தான சேர் தான், நல்லா இருக்கு. நம்ம பகுதியில் வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பு கொடுங்க, வாங்கி பயன்படுத்துங்க நண்பர்களே. நல்லா இருக்கு. நம்ம அதர் ஸ்டேட்டு அது இதெல்லாம் நினைக்க வேணாம். நிறையா சொல்லுவாங்க அதர் ஸ்டேட்ல இருந்து இங்கே வந்து பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்னு. ஸோ அவங்க அவங்க மாநிலத்தில் இருக்க முடியாமல் பொழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் தான் நம்ம மாநிலத்தை நாடி வந்திருக்காங்க. வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லுவோம். அது மாதிரி நம்மளை தேடி வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். நம்ம வந்து நம்ம மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுனால நம்ம வந்து மென்மேலும் வளருமே ஒழிய பின்னாடி பின்னோக்கி போயிட மாட்டோம். ஸோ 100 ருபீஸ் கொடுத்து வாங்கி நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம், நல்லா இருக்கு. நன்றி நண்பர்களே.
ருபீஸ்.
இதில் 3 இருக்கோ? 3 இருக்கு.
ஆ 3 இருக்கா? அதே மாதிரி 3 இருக்கா?
ம் ம் இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று, அது உள்ளே வந்து இன்னொரு பாக்ஸு, அதுக்குள்ள ஓகே தான். எல்லாமே ஓரளவு தரமான பொருளாக தான் இருக்குது. அவங்க பெங்களூர்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்களாம். ஸோ கம்மியான ரேட்டில் அவங்க எடுப்பாங்க. அவருக்கு திருவாரண பகுதியிலேருந்து மொத்தம் வந்து மத்திய பிரதேசத்துலேருந்து திருவாரண பகுதியில் 7 பேர் தங்கி இந்த வியாபாரத்தை வந்து பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதி. காலையில் 6 மணிலேருந்து 5 மணி வரை வந்து இந்த வியாபாரத்தை பார்க்குறாங்க. ஸோ விற்றா அவங்களுக்கு லாபம். அன்னன்னைக்கு அவங்க சாப்பாடு அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பெரிய லெவல் வருமானம் இருக்காது. 150 150 150 100 rupees.
150 100 rupees.
ஓ சூப்பர்.
ஏ 100 தானா? இந்தப்பா.
ஹோல்சேல் ரேட் இது.
ஆ
ஹோல்சேல் ரேட்.
சரி. அவர் என்ன சொல்றாருன்னா, பப்பு என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே வந்து நாங்கள் கொடுக்குறோம். இது வெறும் 100 ருபீஸ் சொல்றாரு. 100 ருபீஸ் இது ஓகே தான் நண்பர்களே. பாருங்க, ரொம்ப ரொம்ப நிவர்த்தியா இருக்கு, நல்லா இருக்கு, ஒர்த்தாவும் இருக்கு. 100 ரூபாய்க்கு இது ஓகே தான். உங்களுக்கு மொத்தமாக அந்த மாதிரி பீஸ் தேவைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வரக்கூடிய நபர்களை பயன்படுத்தி வாங்கிக்கலாம். இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா அழகிய ஒரு கூடையாக இருக்குது. இந்த கூடை வந்து நம்ம என்ன பர்பஸ் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்திரங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தை இதுக்குள்ளே போட்டு மூடி வச்சுக்கலாம். இல்லை வந்துட்டு ட்ரெஸ் வந்து நம்ம போட்ட ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக இதில் வந்து பண்ணிக்கலாம், அங்கே இங்கே போடாமல். இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, நல்லா ஒர்த்தாக இருக்குது. இது வந்து 150 வந்து பப்பு வந்து 150 சொல்கிறாரு. 150க்கு இது ஒர்த்து தான். அது மாதிரி இது 100 100.
100.
இது வந்து காய்கறிகள் வந்து அடுக்கி வச்சுக்கிற நல்ல ஒரு டிசைனான கூடையாக இருக்குது. எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, கலட்டி வச்சுக்கலாம். இது வந்து 100 ரூபாய் வந்து சொல்கிறாரு. 100 ரூபா. இந்த பக்கெட் வந்துட்டு 50 ருபீஸ் சொல்கிறாரு. 50 ரூபா. 50 ரூபாய்க்கு ஓரளவு நல்லா வந்து ஒரு 5 லிட்டரு கொள்ளளவு, 5 லிட்ரு 10 லிட்ரு 10 லிட்ரு கொள்ளளவு இருக்கக்கூடிய ஒரு பக்கெட்.
10 லிட்டர். ம்.
நல்ல பக்கெட்டாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. 50 ரூபாய்க்கு இது ஒர்த்து தான். 50 ரூபா ஒர்த்துள்ள இந்த பக்கெட்டு. இப்படி டிசைன் டிசைனாக வந்து நிறைய வந்து பொருட்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவங்க வர்றாங்கன்னா நண்பர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.